வணக்கம் குட்டீஸ். 6 முயல் அரசன். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? 1. பல்லாண்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இதற்கான விடை பலா ப்ளஸ் ஆண்டு. இங்கே நீங்கள் எடுத்து எழுதணும். பல்லாண்டு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பலா ப்ளஸ் ஆண்டு. 2. செயலாக்கம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை செயல் ப்ளஸ் ஆக்கம். செயலாக்கம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செயல் ப்ளஸ் ஆக்கம். 3. இப்போது ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். விடை இப்போதெல்லாம். இப்போது ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இப்போதெல்லாம். 4. பேசி ப்ளஸ் இருந்தால் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். விடை பேசி இருந்தால். பேசி ப்ளஸ் இருந்தால் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பேசி இருந்தால். 5. வந்து ப்ளஸ் இருந்தது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். விடை வந்திருந்தது. வந்து ப்ளஸ் இருந்தது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்திருந்தது. வினாக்களுக்கு விடையளி பார்க்கலாம். 1. முயலின் கவலைக்கு காரணம் என்ன? விடை புலி தனது முன்னோர்களை தன் பசிக்கு இரையாக்கியது போல் என்றாவது ஒரு நாள் தன்னையும் கொன்று தின்று விடுமோ என முயல் கவலைப்பட்டது. முயலின் கவலைக்கு காரணம் என்ன? புலி தனது முன்னோர்களை தன் பசிக்கு இரையாக்கியது போல் என்றாவது ஒரு நாள் தன்னையும் கொன்று தின்றுவிடுமோ என முயல் கவலைப்பட்டது. சரியா? 2 பார்க்கலாம். விலங்குகளின் கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டதாக முயல் கூறியது? அதற்கான விடை புலி இருந்த காட்டில் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது. அதாவது புலி இந்த காட்டில் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது. என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன அப்படின்னு யார் சொல்கிறாங்க? முயல் சொல்லுது இல்லையா? விலங்குகளின் கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டதாக முயல் கூறியது? விடை புலி இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது. என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன என முயல் கூறியது. ஓகேவா குட்டீஸ்? 3 பார்க்கலாம். முயல் தான் அரசன் என்பதை மெய்ப்பிக்க புலியை என்ன செய்ய கூறியது? விடை புலி முயலை முதுகில் ஏற்றிச் சென்றால் தான் அரசன் என்பதை நிரூபிப்பதாக கூறியது. முயல் தான் அரசன் என்பதை மெய்ப்பிக்க புலியை என்ன செய்ய கூறியது? விடை: புலி முயலை முதுகில் ஏற்றிச் சென்றால் தான் அரசன் என்பதை நிரூபிப்பதாக கூறியது. 4. புலியை மன்னித்து விட்டுவிட முயல் கூறிய கட்டுப்பாடு என்ன? விடை: நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்காவது ஓடிப்போய் விடு. புலியை மன்னித்து விட்டுவிட முயல் கூறிய கட்டுப்பாடு என்ன? நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்காவது ஓடிப்போய் விடு. 5. விலங்குகள் உண்மையில் எதை கண்டு அஞ்சின? விலங்குகள் உண்மையில் புலியை கண்டு அஞ்சின. இந்த ஆன்சர் வந்து எதேன்னு இருக்கிற இடத்துல புலி மட்டும் சேர்த்தா போதும். ஓகேவா? விலங்குகள் உண்மையில் எதை கண்டு அஞ்சின? விலங்குகள் உண்மையில் புலியை கண்டு அஞ்சின. எதிர்ச்சொல்லால் சொற்றொடரை நிறைவு செய்க. அதாவது எதிர்ச்சொல்லால் சொற்றொடரை நிறைவு செய்க. ஒன்று பார்க்கலாம். பருவமழை பெய்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவர், பெய்யாவிட்டால் டேஷ் அடைவர். இங்கே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? செலக்ட் பண்ணி நம்ம எழுதணும். ஆனால் எப்படி எழுதணும்? இங்கே ஒரு சொல்லோட எதிர்ச்சொல்லு தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, சரியா? அதை நம்ம கண்டுபிடிச்சு நிரப்பணும். ஓகேவா குட்டீஸ்? என்னென்ன ஃபர்ஸ்ட் பார்த்துடலாமா? பழைய, கவலை, மெதுவாக, தொடக்கம், தாழ்ந்த, பொய் இல்லையா? இப்போ இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல பருவமழை பெய்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவர், பெய்யாவிட்டால் டேஷ் அடைவர். இங்கே மகிழ்ச்சின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? மகிழ்ச்சியோட எதிர்ச்சொல் என்ன? கவலை இல்லையா குட்டீஸ்? இப்போ இதோட ஆன்சர் என்ன எழுதணும்? கவலைன்னு இங்கே எழுதணும். அதாவது பருவமழை பெய்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைவர், பெய்யாவிட்டால் கவலை அடைவர். சரியா? அடுத்தது 2, எப்பொழுதும் உண்மை பேச வேண்டும், டாஷ் பேசுவதை தவிர்க்க வேண்டும். இங்க உண்மை, உண்மைக்கு என்ன எதிர்ச்சொல்? பொய் இல்லையா? இப்போ பொய் எடுத்து நம்ம எழுதிடலாம். இப்போ படிப்போமா? எப்பொழுதும் உண்மை பேச வேண்டும், பொய் பேசுவதை தவிர்க்க வேண்டும். 3, தோல்வி என்பது முடிவு அல்ல, வெற்றியின் டாஷ். இங்க முடிவோட எதிர்ச்சொல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். தொடக்கம். முடிவுக்கு எதிர்ச்சொல் தொடக்கம். அப்போ தொடக்கம் எடுத்து எழுதிடலாம். தோல்வி என்பது முடிவு அல்ல, வெற்றியின் தொடக்கம். 4, கணினி மூலம் கல்வி கற்பது புதிய முறை.
கரும்பலகை மூலம் கல்வி கற்றது டாஷ் முறை. இங்க புதியா அப்படின்னு இருக்கு இல்லையா, அதோட எதிர்ச்சொல் பழைய. எடுத்து எழுதலாம். இப்போ படிக்கலாமா? கணினி மூலம் கல்வி கற்பது புதிய முறை. கரும்பலகை மூலம் கல்வி கற்றது பழைய முறை. 5. பிறருக்கு கொடுத்து உதவுவது உயர்ந்த குணம். பிறர் பொருளை திருடுவது டாஷ் குணம். உயர்ந்தா, அதற்கான எதிர்ச்சொல் தாழ்ந்தா. சரியா, எடுத்து எழுதிடலாமா? பிறருக்கு கொடுத்து உதவுவது உயர்ந்த குணம். பிறர் பொருளை திருடுவது தாழ்ந்த குணம். 6. மருத்துவமனைகளில் சத்தமாக பேசாமல் டாஷ் பேச வேண்டும். இங்க சத்தமாகன்னு இருக்கு இல்லையா, அதுக்கான எதிர்ச்சொல் மெதுவாக. எடுத்து எழுதிடலாமா? மருத்துவமனைகளில் சத்தமாக பேசாமல் மெதுவாக பேச வேண்டும். இப்போ நம்ம என்னென்ன பார்க்கலாம். மகிழ்ச்சியோட எதிர்ச்சொல் கவலை, உண்மையோட எதிர்ச்சொல் பொய், முடிவோட எதிர்ச்சொல் தொடக்கம், புதிய அதோட எதிர்ச்சொல் பழைய, உயர்ந்தோட எதிர்ச்சொல் தாழ்ந்த, சத்தத்தோட எதிர்ச்சொல் மெதுவாக இல்லையா? அடுத்தது சரினா டிக் பண்ணணும், தவறுனா கிராஸ் பண்ணணும். சரியா? என சரியான குறியீடுக. 1. புலி முயலின் முன்னோரை கொன்று தின்று விட்டது. நம்ம இந்த கதை பார்த்தோம் இல்லையா குட்டீஸ்? இந்த கதையில புலி முயலின் முன்னோரை கொன்று தின்று விட்டதுன்னு இருந்துச்சு இல்லையா? அப்போ நம்ம டிக் பண்ணிடலாம், சரி. 2. முயல் புலிக்கு கரும்பு கொடுத்தது. முயல் புலிக்கு கரும்பு கொடுத்துச்சா குட்டீஸ்? இல்லை இல்லை. அப்போ இது தவறு, கிராஸ் பண்ணிடலாம். 3. விலங்குகளின் கூட்டம் நடந்த போது புலி தூங்கி கொண்டிருந்தது. தவறு தானே? ஸோ கிராஸ் பண்ணிடலாம். அடுத்தது, முயல் புலியிடம் காட்டில் உள்ள விலங்குகள் எல்லாம் தன்னை கண்டு அஞ்சுவதாக கூறியது. உண்மைதானே குட்டீஸ்? ஸோ டிக் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, முயல் புலியை காட்டிலிருந்து ஆட்சி செய்ய வேண்டும் என கூறியது தப்பு தானே? ஸோ நம்ம தவறு, கிராஸ் பண்ணிடலாம். சக்கரம் காட்டும் ஈரெழுத்து சொற்கள் என்ன என்பதை கீழ்காணும் குறிப்புகளை கொண்டு கண்டுபிடிக்க. சக்கரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இரு பாருங்க குட்டி, சென்டர்ல கொடுத்துருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? இந்த ரெண்டு வார்த்தை நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது தே இர் தேர், ஊர் நீர், மோர் வேர், போர் நார் பார். சரியா? என்ன சொல்லியிருக்காங்க? இங்க ஒரு 8 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க இல்லையா? டேஷ் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அதை படிச்சுட்டு அதோட விடை இரண்டு சொற்களை தான் இருக்கும் இல்லையா? அதை எங்கேருந்து எடுத்து எழுதணுமா? இந்த சக்கரத்துலேருந்து எடுத்து எழுதணுமா? என்னென்னு பார்த்துடலாமா? 1, உலகம் என்பதன் வேறு சொல். உலகத்துக்கு வேறொரு பேர் இருக்குது, அது என்ன பேர்? பார். சரியா? பா இர் பார். எடுத்து எழுதிடலாமா? உலகம் என்பதன் வேறு பேர் பார். 2, திருவிழா என்றாலே இது இருக்கும் டாஷ். என்ன இருக்கு குட்டீஸ்? தேர் தானே. தே இர் தேர். திருவிழா என்றாலே இது இருக்கும் தேர். 3, மக்கள் சேர்ந்து வாழுமிடம் டாஷ். என்ன குட்டீஸ் அது? ஊர். சொல்லுங்க, ஊர். மக்கள் சேர்ந்து வாழுமிடம் ஊர். 4, இது இல்லாமல் உயிர் இல்லை. என்ன ஆன்சர்? நீர். சொல்லுங்க, நீர். இது இல்லாமல் உயிர் இல்லை, நீர். 5, நீர் விட்டு தயிரை கடைந்தால் என்ன கிடைக்கும்? மோர். சொல்லுங்க, மோர். எழுதிடலாமா? நீர் விட்டு தயிரை கடைந்தால் மோர். 6, மரம் செடி கொடி மண்ணில் ஊன்றி நிற்க உதவுவது வேர். சொல்லுங்க, வேர். மரம் செடி கொடி மண்ணில் ஊன்றி நிற்க உதவுவது வேர். 7, மன்னர்கள் தம் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த அண்டை நாடுகளோடு தொடுப்பது போர். சொல்லுங்க, போர். எடுத்து எழுதிடலாமா? மன்னர்கள் தம் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த அண்டை நாடுகளுக்கு தொடுப்பது போர். அடுத்தது 8, பூ தொடுக்க உதவுவது என்ன குட்டீஸ்? நார். எங்க இருக்கு நார்? நா இர் நார். பூ தொடுக்க உதவுவது நார். இன்னொரு வாட்டி படிச்சிடலாமா? உலகம் என்பதன் வேறு சொல் பார். திருவிழா என்றாலே இது இருக்கும் தேர். மக்கள் சேர்ந்து வாழுமிடம் ஊர். இது இல்லாமல் உயிர்கள் இல்லை, நீர். நீர் விட்டு தயிரை கடைந்தால் மோர். மரம் செடி கொடி மண்ணில் ஊன்றி நிற்க உதவுவது வேர். மன்னர்கள் நம் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த அண்டை நாடுகளோடு தொடுப்பது போர். பூ தொடுக்க உதவுவது நார். எது முன்னே எது பின்னே அகர வரிசைப்படுத்துக. இங்கே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெயின் போகுது இல்லையா? பௌத்தம், பெட்டி, போர்வை, படை, பூமி, பிண்ணாக்கு, பீர்க்கு, புத்தகம், பைந்தமிழ், பொத்தான். இதெல்லாம் இந்த ட்ரெயினில் எழுதணும். ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. எப்படி எழுதணும்? அகர வரிசையில் தான் நம்ம எழுதணும். அகர வரிசையில் என்ன ப்ளீஸ்? பாப்பா பிபி இருக்கு இல்லையா? அந்த பாருங்க எழுதி வச்சிருக்கேன். பா பா பிபி பூ பூ பெப்பே பை பொப்போ பௌ. ஏன்னா பவு வரைக்கும் அங்கே கொடுத்துருக்காங்கன்னா அதை எடுத்து எழுதிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பாலை ஏதாச்சும் சொற்கள் இருக்கான்னு பார்க்கணும். பால் என்ன இருக்குது பாருங்கள், படை இருக்குது. ஸோ அது ஃபஸ்ட் எடுத்து எழுதணும். இரண்டாவது பால் இருக்கான்னு பார்க்கணும். பால் என்ன இருக்குது? பாலை இல்லை. இப்போ பீல இருக்கான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பீல வந்து பின்னாக்கு இருக்கு இல்லையா, அதை எடுத்து எழுதிடலாம். நெக்ஸ்ட்டு பி, பீர்க்கு. பூல இருக்கான் பாருங்க, இருக்கு புத்தகம், எடுத்து எழுதலாம். நெக்ஸ்ட் பூன்னு இருக்கான் பாருங்க, இருக்கு பூமி. பேல இருக்கான் பாருங்க, பேல பெட்டி இருக்கு, அதை எடுத்து எழுதிடலாம். பேல என்ன இருக்குன்னு பாருங்க, பேல எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பை, பையில என்ன குட்டீஸ் இருக்கு? பையில பைந்தமிழ் இருக்கு. ஸோ அதை எடுத்து எழுதிடலாம். அடுத்தது போ, போல என்ன இருக்கு? பொத்தான் இருக்கு, எடுத்து எழுதிடலாம். ஸோ போல போர்வை இருக்கு, அதை எடுத்து எழுதிடலாம். லாஸ்ட்டு பவு இருக்கு, பவுல பௌத்தம் இருக்கு, எடுத்து எழுதிடலாம். இப்போ நம்ம அந்த ட்ரெயினில் என்னென்ன எழுதியிருக்கோம் படிச்சிடலாமா? படை, பின்னாக்கு, பீர்க்கு, புத்தகம், பூமி, பெட்டி, பைந்தமிழ், பொத்தான், போர்வை, பௌத்தம். மொழியோடு விளையாடு பார்க்கலாம். காலி இடங்களை கூடையில் உள்ள சொற்களை கொண்டு நிரப்புக. இந்த காலி இடங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? கூடையில் ஏதாவது நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? நெல், வாள், வாழ், பால், வள்ளி, மல்லி, அகல், அகழ், பள்ளி, மகிழ்ச்சி, நாள், யாழ். அதாவது பல்லினை மெல்லை தொடு. நம்ம பல்லினை மெல்ல தொட்டு வர்ற வார்த்தைகள், அதாவது லா இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகள் இருக்கிற சொற்கள்லாம் நம்ம இதில் எடுத்து எழுதலாம். அடுத்தது நாவினை உள்ளே தள்ளு, லா இருக்குல்ல, அந்த வார்த்தைகள் எல்லாம் இதில் எடுத்து எழுதிக்கலாம். நாவினை சுழற்றி முழங்கு, சுழற்றி முழங்கும்போது வர வார்த்தைகள் எல்லாத்தையும் ழா, அதெல்லாம் இதில் எழுதிக்கலாம். ஓகேவா? பல்லின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நெல் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் பால் இருக்குது, மல்லி இருக்குது, அகல் இருக்குது. எல்லாமே எடுத்து எழுதிடலாமா? பல்லி, நெல், பால், பல்லி, சொல், அகல். அடுத்தது லால வர வார்த்தைகள் பார்க்கலாம். இங்கே தோல், வெள்ளி கொடுத்துருக்காங்க. வேற என்ன இருக்குது? வாள், வள்ளி, பள்ளி, நாள். ஸோ இதை எடுத்து ஃபில் பண்ணிடலாம். வாள், தோல், வள்ளி, பள்ளி, நாள், வெள்ளி. அடுத்தது ழால வர்றது, அதாவது நாவினை சுழற்றி முழங்கு, ழா. என்னென்ன கொடுத்துருக்காங்க? தமிழ் கொடுத்துருக்காங்க, புகழ் கொடுத்துருக்காங்க. வேற ழால வந்து இங்கே வாழ். அடுத்தது அகழ், மகிழ்ச்சி, யாழ் இல்லையா? எடுத்து எழுதிடலாமா? வாழ், அகழ், தமிழ், புகழ், மகிழ்ச்சி, யாழ். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.